அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நமஸ்காரங்கள். ஒரு வாரமாச்சு உங்ககிட்ட நாம் பேசி. இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பதிவு. இனி வருகின்ற காலங்கள் எல்லாமே உங்களுக்கு புதிய புதிய வீடியோக்களாக வரப்போகின்றது. நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் கூட இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவையும் வந்து பாருங்கள். உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் இந்த பூஜைகளால் தீர்த்து கொள்ளலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, திங்கட்கிழமை என்று ஈஸ்வர ஆராதனையை நாம் எப்படி செய்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். கடன் தீரணும் அப்படின்னா திங்கட்கிழமை அன்று மாலை நாலரை மணியில் இருந்து ஆறு மணிக்குள் சிவாலயம் சென்று அங்கு வில்வ இலை மற்றும் தும்பிப்பூ, அதாவது தும்பை பூ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இவற்றால் நாம் அர்ச்சனை செய்து கொண்டால், அல்லது கோவில்லையே தனியாக லிங்கம் இருக்கும், வெளியில பக்தர்கள் அனைவரும் அபிஷேகம் செய்து கொள்வதற்கு ஏற்றாற் போல ஒரு லிங்கத்தை வெளியில வச்சிருப்பாங்க, அங்கே கூட நீங்கள் இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயும் செய்து கொள்ளலாம். ஆனால் நாம் அந்த பிரதோஷ நேரத்தில் வீட்டில் செய்யும்போது குளிச்சுட்டு தான் நீங்கள் செய்யணும். தும்பை பூ மற்றும் வில்வ இலைகளால் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி இவற்றால் அர்ச்சனை செய்து விளக்கேற்றி ஏதாவது நைவேத்தியம் வைத்து நாம் வேண்டிக் கொண்டால் கடன்கள் தீரும். எத்தனை திங்கட்கிழமை செய்யலாம்? பதினாறு திங்கட்கிழமைகள் செய்வது சிறந்தது. இது வந்து கடன் தீருவதற்கு. எனக்கு சிவபகவானினுடைய அனுக்கிரகம் ஏற்படணும், அவருடைய அருள் வேணும் அப்படின்னு கேட்டா, இப்போ அருள் இருந்தால் அத்தனை பிரச்சனைகளும் தீரும். அதுதான் உண்மை. தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் எந்தெந்த நேரத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை தெய்வம் வந்து கண்டிப்பாக அனுக்கிரகம் செய்யும். கிணற்று தண்ணீர் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, பண செலவு என்பதே கிடையாது. கிணற்று தண்ணீரால ஈஸ்வரருக்கு அபிஷேகம் பதினாறு திங்கட்கிழமைகள் செய்து வந்தால் நமக்கு ஈஸ்வரரினுடைய அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக ஏற்படும். அடுத்து நோய்கள் தீரணம் அப்படின்னு சொன்னா பசும் தயிரால ஈஸ்வரருக்கு நாம் அபிஷேகம் செய்வது சிறந்தது. இது எல்லாமே கோவிலில் இருக்கின்ற லிங்கத்திற்கு, அதாவது மூலவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவருக்கு செய்வது நல்லது. உங்களால் அது முடியல அப்படின்னா ஈஸ்வரர் கோவிலில் தனியாக வச்சிருப்பாங்க லிங்கம், அங்கு செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா வீட்டில் செய்து கொள்ளலாம். வெறும் அதாவது கோமாதாவினுடைய தயிர் கொண்டு பதினாறு திங்கட்கிழமைகள் அபிஷேகம் செய்தால் நோய்கள் என்பது தீரும். அடுத்து திங்கக்கிழமையில கால பைரவருக்கு வெறும் ஜலத்தினால அபிஷேகம் செய்தாலோ அல்லது வில்வ இலை கலந்த ஜலத்தினால அபிஷேகம் செய்து கருப்பு உளுந்து பிரசாதம், கருப்பு உளுந்து சாதம், வடை இப்படி செய்து பைரவருக்கு நாம் வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு பைரவரினுடைய அனுக்கிரகம் ஏற்படும். அனுக்கிரகம் ஏற்பட்டால் அனைத்து பிரச்சனையும் தீரும். அடுத்து இப்போ இது மட்டும் பைரவரை பற்றி நாம் பார்த்தோம். பைரவரும் சிவஸ்வரூபம்தான். அடுத்து வீட்டில் எப்பொழுதும் குடும்பத்தில் சண்டை ஏற்படுகின்றது அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தேங்காய் எண்ணெயில் தீபத்தை சிவாலயத்தில் வந்து ஏற்றுவது சிறந்தது. இதுவும் பிரதோஷ நேரத்தில் செய்வது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பதினாறு வாரங்கள் தேங்காய் எண்ணெயில் அகல்ல வந்து தீபம் ஏற்றுவது சிறந்தது. அடுத்து ப்ரமோஷன் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், ப்ரமோஷன் எனக்கு வந்து வரணும் ஆனால் வரலை அப்படின்னு சொல்லுகின்றவர்களும், ப்ரமோஷன் வந்து லிஸ்டில் இருக்கிறேன் ஆனால் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பிரதோஷ நேரத்தில் ஐந்து தேங்காயை உடைத்து அந்த தண்ணீரை எடுத்து ஈஸ்வரருக்கு நாம் அபிஷேகம் செய்யணும். பின்னர் அந்த தேங்காயை இறைவனுக்கு பிரசாதமாக நாம் சமர்ப்பணம் செய்தால் நிச்சயமாக ப்ரமோஷன் என்பது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்கணும் அப்படின்னா சிவஸ்வரூபங்கள் நிறைய இருக்குது. இப்போ நாம் வீடியோவில் பார்க்குறது லிங்க ஸ்வரூபம். அடுத்து சிவன் பார்வதி ரூபமாக இருக்கின்ற சுரூபமும் இருக்கு. பிரதோஷ வேளையில ரிஷப வாகனத்தில் ஈஸ்வரரையும் பார்வதி தேவியையும் வந்து அந்த கோவில் பிரகாரத்திலேயே ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த மாதிரி ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய சிவன் பார்வதி படத்திற்கு முன்பாக வீட்டில் இந்த மாதிரி ஒரு படத்தை நாம் வாங்கி வச்சுக்கணும். வச்சுட்டு வீட்டிலேயே நாம் அரளி மலர்கள் இருக்கு இல்லையா, செவ்வரளி இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மலர்களால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நாம் அர்ச்சனை செய்யும்போது நிச்சயமாக வேலை என்பது கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சிவாலயத்தில் சண்டி பிரதட்சணத்தை மேற்கொள்ளணும். அதாவது பிரதோஷ வலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதற்கு இன்னொரு பெயர் சண்டி பிரதட்சணம் அப்படின்னு பேர். அதை வந்து செய்யணும். அது செய்ய முடியல அப்படின்னா வீட்டிலேயே பிரதோஷ நேரத்தில் சங்கு பூ இருக்கு இல்லையா, அந்த சங்கு பூவால் வீட்டிலேயே நாம் ஈஸ்வரருக்கு பூஜையை செய்து வந்தால் கூட, இது எல்லாமே பதினாறு திங்கட்கிழமைகள் பிரதோஷ நேரத்தில் கோவிலில் செய்வது, அதாவது மூலவருக்கு செய்வது. முடியாதவர்கள் வந்து அங்கு பக்தர்கள் பூஜை செய்யணும் அப்படின்னு வெளியில் ஒரு லிங்கத்தை வச்சுருப்பாங்க.
அங்கே செய்யலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து செய்வது சிறந்தது. அப்போது ஒரே வீடியோவில் நாம் எத்தனை பார்த்தோம் பாருங்கள். கடன் தீர்வதற்கு பார்த்தோம், சிவன் அருள் கிடைப்பதற்கு பார்த்தோம், நோய்கள் தீர்வதற்கு பார்த்தோம், பைரவ அனுகிரகம் ஏற்படுவதற்கு பார்த்தோம், குடும்பத்தில் சண்டை ஏற்படுவதற்கு பார்த்தோம், அடுத்து ப்ரமோஷன் கிடைப்பதற்கு பார்த்தோம், அடுத்து வேலை கிடைப்பதற்கு பார்த்தோம், அடுத்து எல்லா விதமான கஷ்டங்களும் நிவர்த்தி ஆவதற்கு இந்த சண்டி பிரதட்சணமோ அல்லது வீட்டிலேயே பிரதோஷ நேரத்தில் சங்கு பூவால் பூஜை செய்வதை நாம் வந்து பார்த்தோம். ஒரே வீடியோவில் எட்டு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வை வந்து பார்த்தோம். இந்த பூஜைகள் செய்கின்ற சமயங்களில் ஒரு முறையேனும் இந்த மந்திரத்தை நீங்கள் படிப்பது சிறந்தது. ஓம் பவாய தேவாய நமஹா, ஓம் சர்வாய தேவாய நமஹா, ஓம் ஈசானாய தேவாய நமஹா. இந்த மூன்று மந்திரத்தையும் இந்த பூஜைகள் செய்யும்போது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு முறை அல்லது பதினோரு முறை சொல்வது ரொம்ப சிறந்தது. இந்த மந்திரங்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் பார்த்து உங்களுக்கு கடன் இருந்தால் அதற்கு சம்பந்தப்பட்ட பூஜை, அருள் கிடைக்கணும் அப்படின்னா சிவன் அருள் அதற்கு ஏற்ற பூஜை, நோய் தீரணும் அப்படின்னா அதற்கு ஏற்ற பூஜை பண்ணுங்க. பைரவ அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமையில பைரவருக்கு மேற் சொன்ன மாதிரி செய்யுங்க. அல்லது குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவி சண்டை அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றுங்க. ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் அல்லது வேலை கிடைப்பதற்கும் அல்லது சகல கஷ்டங்களும் நிவர்த்தி ஆவதற்கும் மேற் சொன்ன பூஜைகளை வந்து நீங்கள் செய்யுங்க. இதில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.